இன்றைய நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். என்னோடு சேர்ந்து கொண்டதற்காக நன்றி. இன்றைய இளைய சமுதாயம் அன்றாடம் சந்திக்கும் போராட்டத்தை பற்றியும் சிந்தனை சீரடைந்து விட்டால் வாழ்க்கை மாறிவிடும் என்பதையும் இன்று நாம் பேசப்போகிறோம். சிந்தனையின் போர்க்களம் என்ற எனது புத்தகத்தை இப்போது இளைஞருக்காக மாற்றி எழுதியிருக்கிறேன். இதன் நிமித்தம் நான் மிகவும் அதிகமாக பரவசம் அடைந்து இருக்கின்றேன். சிறுவயதிலேயே சீராக வளர்த்துவிட்டால் பெரியவர்களாகும் போது சீர்படுத்த வேண்டியது இருக்காது. தங்களது சிந்தனைதான் தாங்கள் என்று பலர் நினைக்கின்றார்கள். நமக்கும் நமது சிந்தனைக்கும் வித்தியாசம் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் நினைக்கிறோம், எதை யோசிக்கிறோமோ அதுதான் நாம் என்று. ஆனால் நிறைய தகவல் அமைப்புகள் உலகில் இருக்கிறது. பிசாசு தனது தகவலை நம் மனதில் போட நினைக்கிறான். தேவனும் தமது தகவலை நம்மில் வைக்க விரும்புகிறார். இயேசு சொன்னார், சத்தியத்தை அறிவீர்கள், அது உங்களை விடுதலையாக்கும். பொய்யை நம்பிக்கொண்டு நிறைய பேர் இன்று கட்டப்பட்டு இருக்கிறார்கள். பொய்யை நம்புவதே வஞ்சித்தல். ஆனால் நாம் எதை நம்புகிறோமோ அது பொய்யானாலும் நாம் நம்புவதால் அதுவே உண்மை. நான் சிறுவயதில் மானபங்கம் அடைந்ததினால் எனக்கு நல்ல வாழ்க்கை அமையாது என்ற நினைவோடுதான் நான் வளர்ந்தேன். சீரழிந்த கடந்த காலம். ஆனால் இப்போது அறிவேன், என் துவக்கம் மோசமாக இருந்தாலும் சிறந்த முடிவை நான் அடைந்தேன் என்று. இளம் வயதிலேயே இது போன்ற தகவலை பிள்ளைகளின் மனதில் வைத்துவிட்டால் நல்லது. இன்றைய இளைஞர்கள் அதிகமாக புண்பட்டிருக்கின்றார்கள். பெற்றோராலோ பள்ளிக்கூடங்களிலோ டீச்சர் மற்றும் பல விதங்களில் அவர்கள் பொய்யை நம்புகிறார்கள். தொடர்ந்து பொய்யை நம்பிக்கொண்டு இருந்தால் அவர்களது வாழ்க்கை நிச்சயமாக சீரழிந்து போய்விடும். நம் விருந்தினர் ரான் லூஸ், டீன் மேனியாவின் ஸ்தாபகர். சுமார் 20 லட்சம் இளைஞர்களை இவரது ஊழியம் சென்ற வருடம் சந்தித்திருக்கிறது. அவர் இங்கு வந்திருப்பதில் நாம் பரவசமடைகிறோம். அவர் ஊழியத்தின் வீடியோ தொகுப்பொன்றை காண்பிக்கிறோம், பார்த்து பயனடையுங்கள்.
பல லட்ச இளைஞர்களை சந்தித்துக் கொண்டு இருக்கும் டீன் மேனியா என்னும் இளைஞர்கள் ஊழியத்தின் ஸ்தாபகர் தான் ரான் லூஸ். இயேசுவின் சுவிசேஷத்தின் சத்தியத்தை இளைஞர்களுக்கு அறிவித்து பள்ளிகளிலும் சமுதாயத்திலும் தைரியமாய் கிறிஸ்தவர்களாக வாழுங்கள் என்று ஊக்கப்படுத்துகிறார்.
நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று தைரியமாக இதை சொல்லுங்கள், எனக்கு சிலுவை வேண்டும்.
எங்க நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி ரான்.
எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சி ஜாய்ஸ்.
எவ்வளவு காலமா இந்த ஊழியம் செஞ்சிட்டு இருக்கீங்க?
கடந்த 10 வருஷமா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எதிர்பாராத விதமாக நாம் ஒரு லிஃப்ட்ல சந்தித்தோம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எங்கள் ஊழியத்தை தாங்குறீங்க, நிறைய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
இளைஞர்களுக்கு உதவி செய்யணும்னு உறுதியா நம்புறதால நாங்க செய்யறோம். புண்பட்ட சிறுமியா வளர்ந்ததால மன காயத்தோடு பெரியவளான அந்த வேதனையை ஆத்திக்க பல வருஷமா முயற்சி பண்ணேன்.
இந்த சத்தியங்கள் சிறு வயதிலேருந்து எனக்கு தெரிஞ்சிருந்ததால பல மன உளைச்சலை நான் தவிர்த்திருப்பேன். என்னுடைய சிந்தனையின் போர்க்களங்கிற புத்தகத்தை இப்போ நான் இளம் வயதினருக்காக எழுதியிருக்கேன். 8லேருந்து 12 வயசு சிறுவர்களும் இளைஞர்களும் இதனால பயனடைவாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது போன்ற புத்தகங்கள் இன்னைக்கு தேவையா?
ரொம்ப சந்தோஷம் ஜாய்ஸ். ஏன்னா பெரியவங்களுக்கு மட்டும் நிறைய ஊழியங்கள் இருக்கிற இந்த காலத்தில் இன்றைய இளைஞர்கள் மீதும் கவனம் செலுத்துகிற உங்களை மாதிரி ஆட்கள் இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்கள் இந்த விதையை விதைச்சிருக்கீங்க. அதை அடிப்படையாக வச்சு இளைஞர்களும் தங்களோட இள வயசுல இந்த சத்தியத்தை கடைபிடிச்சு அவங்களோட வாழ்க்கையை விஷமாக்கிக்காம இருக்கிறதுக்காக இதை எழுதியிருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி சார்.
இதை பார்க்குற பலருக்கு பிள்ளை இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா பிள்ளைகள் வளர்ந்து பெரியவர்களாகி இருக்கலாம். அதனால இந்த நிகழ்ச்சி எனக்கு இல்லைன்னு நினைக்கலாம். என் பிள்ளைங்களும் பெரியவர்களாகிட்டாங்க, அதனால நானும் இப்படி யோசிக்கலாம். ஆனா இன்றைய இளைஞர்களே நம் நாட்டின் நாளைய பெரியவர்களாக மாறுவாங்க.
சரியா சொன்னீங்க.
அதே சமயத்துல இன்னைக்கு இளைஞர்களுக்கு இலவசமா கிடைச்சிக்கிட்டு இருக்கிற தவறான தகவல்களை நாம உடனடியா அழிச்சாகணும். அதை பத்தி தான் இன்னைக்கு உங்களோட பேச இருக்கோம். தீய தகவல்கள் ஏராளமா கிடைக்குது. மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு என் கணவர் சொல்வார். நாம இதை எதிர்க்காம இருந்துட்டா அந்த அசுத்தங்கள் எல்லாம் பரவாயில்லைன்னு ஒத்துக்கிறோம். எதிர்காலத்திற்கு விதைக்க நினைச்சா இன்றைய இளைஞர்களுக்கு உதவணும்.
நீங்க சிந்தனையின் போர்க்களம் அப்படின்னு ரொம்ப அருமையான பேர் வச்சிருக்கீங்க. நம்ம மனசுக்கும் இருதயத்துக்கும் சிந்தனைக்கும் இடையில யுத்தம் நடந்துகிட்டே தான் இருக்கு. நானும் சின்ன வயசுல இந்த மாதிரி பல பிரச்சனைகளை அனுபவிச்சுட்டு தான் மேல இப்போதைக்கு வந்திருக்கேன். இன்றைய இளைஞர்களும் வருவாங்க. ஆனா இன்றைய சிறுவர்கள் செய்யற போராட்டத்தை பெரியவங்க புரிஞ்சுக்கிறதே இல்லை. இது வரைக்கும் சரித்திரத்திலே நடந்திருக்காத கொடுமைகளை எல்லாம் இன்றைய இளைஞர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்திற்கு நம்ம நாட்டில் இளைஞர்கள் தான் அதிகமா இருக்காங்க. என்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்யறாங்கன்னு நாம கவனிக்கணும்.
ஆமா,
அவங்க தான் குடிமகன்கள், கலாச்சாரத்தை வடிவமைக்கிறவங்க, புத்தகம் எழுத போறவங்க, கம்பெனி நடத்துவாங்க, ஆபீஸுக்கு போறவங்க, எல்லாம் செய்வாங்க. அவங்களுக்குள்ள இருக்கிறத நாம கவனிக்கணும். இந்த சந்ததியில தான் வேதம் வாசிக்கிறவங்க வெறும் 4% தான் இருக்காங்க. இது வரைக்கும் இப்படி இருந்ததே இல்லை. இதுதான் முதல் தடவை.
மறுபடியும் சொல்லுங்க, மக்கள் இதை தெளிவா புரிஞ்சுக்கணும்னு விரும்புறேன்.
ஆமா ஜாய்ஸ், வெறும் 4% தான் வேதத்தை நம்பி வாசிக்கிறவங்க. ரெண்டாம் உலக போறப்போ 65% இருந்தாங்க. அதுக்கப்புறம் 35% அது குறைஞ்சது. அதுக்கப்புறம் 16% குறைஞ்சி இப்போ 4%.
ஆக ரெண்டாம் உலகப் போர்ல இருந்து வேத விசுவாசிகள், அதாவது இளம் விசுவாசிகள் 65% 4% குறைஞ்சிருக்காங்க இல்லையா?
ஆமாமா, நாம இதை துரிதப்படுத்தணும். ஏன்னா இவங்க வளர்ந்து பெரியவங்களானா 4% கிறிஸ்தவங்க தான் அமெரிக்காவிலேயே இருப்பாங்க. 20 வயசுக்கு முன்னாடியே பலர் கிறிஸ்தவங்களாயிடுறாங்கன்னு நமக்கு தெரியும்.
வா,
ஆனா நாம இதை அவசரப்படுத்தணும். இந்த யுத்தம் அவசரமா செய்யப்பட வேண்டிய யுத்தம். இவங்களை 20 வயசுக்கு முன்னாடியே நாம பிடிச்சாகணும். இன்னும் எவ்வளவு காலம் தான் இருக்குன்னு பாருங்களேன். சராசரியா எல்லாரும் 15-16 வயசுல இருக்காங்க. இன்னும் 5 வருஷம் தான் இருக்கு. எல்லாரும் 20 வயசுக்கு சீக்கிரம் வந்துருவாங்க. நீங்க சொன்ன மாதிரி வாலிப பிள்ளைகள் சிலருக்கு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது எல்லாருக்குமே தேவையான ஒன்று. எல்லா போதகர்களும் இளைஞர்களும் ஊழியர்களும் 20 வயசுக்கு மேலானவங்களும் தொழிலதிபர்களும் எல்லாருமே நம்ம பிள்ளைங்க வாழ்க்கையில என்ன நடக்குது அப்படிங்கிறதுல நாம் அக்கறை செலுத்தி ஆக வேண்டிய சூழ்நிலையில நாம் இருக்கோம். இது வரைக்கும் நடக்காதது இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்த்தோம்னா, டிவி மீடியா இப்போ அது அதிக அளவில் வளர்ந்துருக்கு. உதாரணத்துக்கு நம்ம அந்த சின்ன வயசுல இருந்தப்ப என்ன இருந்துச்சு? ரேடியோ, டிவி, சில டேப் ரெக்கார்டர், இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இன்டர்நெட்டு.
ஆனால் இப்போ நவீன தொழில்நுட்ப கருவிகள் வந்து டெக்னாலஜி ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. அது நல்லது தான், ஆனால் பாதிக்கக்கூடாது.
சரிதான்.
இன்னைக்கு ஐபாட் வந்திருக்கு, அதில் நிறைய பாடல்களை நம்ம பதிவு செஞ்சு வச்சுக்க முடியும். இது எல்லாமே பிள்ளைகளோட வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு பெற்றோர்கள் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு தான் வளர்ந்துருக்கு. அது உண்மை. ஜாஷ் மெக்டோல் அப்படிங்கிறவர் இன்றைய சந்ததியார் தான் வீட்டை விட வெளியிலிருந்து அதிகமாக தெரிஞ்சு கொள்கிற முதல் சந்ததின்னு சொல்றாரு. அப்பா அம்மாவுக்கு எதுவுமே தெரியறதில்ல. பிள்ளைங்க 16 18 வயசாகும் போது மிகப்பெரிய தவறு செஞ்சிடறாங்க. அப்பா உன்னை நல்லா வளர்த்தேன்னு நினைச்சனே அப்படின்னு பெற்றோர் வருத்தப்படுறாங்க. ஆனா நீங்க அவங்கள வளர்க்கவே இல்லை, மீடியா தான் அவங்கள வளர்த்துருக்கு.
ஆமா ஆமா
டிவி, கம்ப்யூட்டர் மூலமா வீட்டுக்குள்ளேயே தீவிரவாதியை வரவழைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்களே, அதுதான் உங்க பிள்ளைய வளர்த்துருக்கு. ஒரு இளைஞன் ஒரு வாரத்தில் 35ல இருந்து 55 மணி நேரத்தை டிவி அல்லது இன்டர்நெட்ல தான் கழிக்கிறான். இது நாம வேலை செய்யற நேரத்தை விட மிக மிக அதிகமான நேரம். அதில் அவங்க என்னத்தை பார்க்குறாங்கன்னு நாம பார்த்தோம்னா மிகவும் அருவருப்பான காரியங்களை தான் டிவிலேயோ இல்லை இன்டர்நெட்லேயோ பார்த்து இன்னைக்கு அதிகமாக கெட்டு போயிட்டு இருக்காங்க. சில சீடிகளை பெற்றோர் அனுமதிக்கலாம் அப்படின்னு போட்டிருக்கோம். ஆனால் அதில் என்ன இருக்குன்னு உண்மையிலேயே பெற்றோருக்கு தெரியாது. அந்த சீடியை வெளியிடுறவங்க அவங்க இஷ்டத்துக்கு போட்டுக்கிறாங்க. உண்மையிலேயே அதில் அருவருக்கத்தக்க காட்சிகளும் கெட்ட வார்த்தைகளும் அசுத்தமான காட்சிகளும் தான் இருக்கும்.
ஆமா
ஆனால் அப்படியெல்லாம் விற்க மாட்டாங்கன்னு பெற்றோர்கள் இன்னைக்கு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது வீடியோ கேம்ஸை பார்த்தோம்னா அதுல கொலை செய்ய திட்டம் போடுறது எப்படி, விபசாரம் செய்யறது எப்படி, அப்புறம் பாலியல் உணர்வுகளை தூண்டுற மாதிரி தான் அது எல்லாமே இன்னைக்கு இருக்கு. இத மாதிரி காட்சிகளை பார்த்து அது மூலமா கொலை செய்ய கத்துக்கிட்டு கொலை செஞ்சவங்க தான் இன்னைக்கு ஜெயில இருக்காங்க.
ஆமா
ஆனா நம்ம வயசுல இந்த மாதிரி வீடியோ கேம்ஸ் எதுவுமே இல்லை, நம்ம அதை பார்த்தது கூட இல்லை இல்லையா?
ஆமா
இன்னைக்கு சில பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போய் திடீர்னு எல்லாரையும் சுட ஆரம்பிச்சிடுறாங்க. இதெல்லாம் டிவி பார்க்கும்போது ஏற்படுற பாதிப்புகள் தான்.
ஆமா
இதெல்லாம் சரித்திரத்திலேயே இந்த மாதிரி இதுக்கு முன்னால இருந்ததே இல்லை. அடுத்தது குடும்பமா உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அசிங்கமான காட்சியோ அல்லது வார்த்தையோ வந்தா பிள்ளைங்க கவனத்தை திசை திருப்புறதுக்காக நாம என்னெல்லாம் செய்யறோம்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, செக்ஸை பத்தி அதிகமா கேட்கறதும் பார்க்கறதும் தான் அதை செய்து பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலை தூண்டுதான். இது அநேகருக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஆமா
இப்போ அந்த ஆய்வறிக்கையும் இதை தான் சொல்லுது. ராண்ட் கார்பரேஷன் இந்த ஆய்வை நடத்தினாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் மேல அக்கறை இல்லாததுனால தான் இந்த வியாதிகள் பெருகுதுன்னு சொல்றாங்க. தினமும் 8000 பிள்ளைகள் செக்ஸ்னால பரவும் நோய்க்கு ஆளாகிறாங்க. அவங்க போடுற உடை பிறர் அவங்கள கற்பழிக்கவும் தூண்டும்னு தெரியாம அவங்க இருக்கிறாங்க. சுமார் 2,50,000 சிறுமிகள் வறுமையினால திருமணம் இல்லாம பிள்ளை பெற்றுக்கிறாங்கன்னு ஒரு அமெரிக்க ஆய்வு சொல்லுது. அவங்களுக்கு தேவை பணம், அதுக்காக அவங்க என்ன வேணாலும் செய்யறதுக்கு தயங்குறதே இல்லை. சும்மா ஏதோ பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க அது சரியாயிடும்னு பெரியவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அமெரிக்க நாட்டில் ஒழுக்கமே இல்லை. முன்னெல்லாம் நல்ல ஒழுக்க உணர்வு இருந்துச்சு. பணம் சம்பாதிக்கணும்னா யாருக்கும் கஷ்டம் வராத மாதிரி பார்த்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல பழக்கம் முன்னாடி இருந்துச்சு.
ஆமா சரி.
ஆனால் இப்போ சம்பாதிக்கிறதுக்காக எதை வேணும்னாலும் செய்யலாம், அப்படிங்கிற எண்ணம் தான் இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில் வளர்ந்துகிட்டு இருக்கு. அது எழுதப்படாத ஒரு சட்டம் மாதிரி ஆயிடுச்சு. இதோட பிரதிபலனா நம்ம பிள்ளைகளும் குழந்தைங்களும் அந்த கொடுமையை அனுபவிக்கிறாங்க. இன்னைக்கு அமெரிக்க பிள்ளைங்க சிக்கிக்கிட்டு இருக்கிற அடுத்த கொடுமையான சீரழிக்கிற காரியம் என்னன்னா, பட்டனை அழுத்தினா போதும் ஆபாச படம் பார்க்க முடியுது. நம்ம தலைமுறையில் இந்த மாதிரி இருந்ததே இல்லை. இந்த கொடுமையை யோசிச்சு பார்த்தோம்னா இது தவறுன்னு நமக்கு தெரியும். ஆனா அது எந்த அளவுக்கு மோசமானது அப்படிங்கிறத நாம நினைச்சு பார்க்கறதே இல்லை. நம்ம டைம்ல சில கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. அது வேணும்னா யார்கிட்டயாவது கெஞ்சணும். இந்த மாதிரி நமக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை.
சரிதான்.
பெற்றோர்களோ தெரிந்தவங்களோ அதை பார்க்காம ரகசியமா இருக்கணும்னு நம்ம ரொம்ப கவனமா இருந்திருப்போம். இப்போ அதெல்லாம் அவசியமே இல்லை. ஒரு பட்டன் அழுத்தினா போதும், படுக்கையிலேயே எல்லா அருவருப்பான காட்சிகளும் வசனங்களும் ஈஸியா பார்க்க முடியுது, கேட்க முடியுது.
ம்.
இந்த மாதிரி ஆபாச படங்கள் பார்த்து பழக்கப்பட்டவங்க திருமணத்துக்கு பின்னால அவங்களால இயல்பான தாம்பத்திய உறவு வச்சுக்க முடியறதில்லைன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. அதாவது 80% பிள்ளைகள் இன்னைக்கு ஆபாச படங்களை பார்க்கிற பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்கன்னு அந்த ஆய்வு சொல்லுது. ஸோ பெற்றோர்களாக எல்லாருமே ரொம்ப அக்கறையோடு செயல்பட வேண்டிய காலகட்டத்தில் நாம இருந்துகிட்டு இருக்கோங்கிறத நாம மறந்துடக்கூடாது. இளைஞர்களுக்காக சிந்தனையின் போர்க்களம் அப்படிங்கிற புத்தகத்தை நீங்கள் எழுதுனதுக்காகவும் உங்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். எல்லா போதகர்களும் எல்லா பெற்றோர்களும் தொழில் முனைவோரும் எல்லா மனிதர்களுமே இளைஞர்களுக்காக நாம எதையாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக்கணும்.
சரி, சரிதான்.
காரியங்கள் நம்ம கையை மீறி போகும்போது நல்லது நடக்கும் நான் எதிர்பார்த்தனே அப்படின்னு நம்ம கையை உயர்த்தி ஜெபம் மட்டுமே பண்ணுவோம்.
ம்.
அது ரொம்ப ஈஸி. ஆனால் நாம செய்ய வேண்டிய நிறைய காரியங்கள் இருக்கு ஜாய்ஸ்.
ஆ, சரி. ஆமாம்.
ரெண்டாவது உலகப் போர் நடந்தப்போ இங்கிலாந்துல ரொம்ப பதட்டமா இருந்துச்சு. ஐரோப்பாவை அப்பதான் பிடிச்சாங்க, உங்களுக்கே தெரியும். இங்கிலாந்துல அப்ப எல்லாரும் சேர்ந்து திட்டம் போட்ட மாதிரி இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து பல ஊழியர்களோட சேர்ந்து ஒன்னா ஆலோசனை செய்யணும். நம்ம அமெரிக்க இளைஞர்களை காப்பாற்ற நாம என்ன திட்டத்தை செயல்படுத்தலாம் அப்படின்னு எல்லாருமே எதையாவது யோசிச்சு செய்யணும். ரெண்டாம் உலகப் போர் மாதிரி இந்த யுத்த கால திட்டம் மாதிரி தான் இந்த டீன் மேனியா ஊழியமும்.
சரி.
இந்த ஊழியத்துல பிள்ளைகள் மேல கவனம் செலுத்த வேண்டிய நேரம் அப்படின்னு நாங்க வலியுறுத்துறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வீட்டு காரியத்தை செய்யணும். போர்க்காலம் மாதிரி ஆண்கள் சண்டை போட போனாங்க, பெண்கள் வேலை செய்ய போனாங்க, போர் பத்திரம் வாங்கினாங்க, எல்லாருமே அதுல வேலை செஞ்சாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி தான் இன்னைக்கு நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா நாட்டிலையும் இருக்கிற எல்லாரும் ஒன்று சேர்ந்து இளைய சமுதாயத்தை காப்பாத்துறதுக்காக ஏதாவது திட்டங்களை நாம செயல்படுத்தணும்.
ம்.
இல்லைன்னா நிலைமை ரொம்ப மோசமா போயிடும். ஒரு காலத்துல இந்த நாடு கிறிஸ்தவ நாடா இருந்துச்சு அப்படின்னு சொல்ற நிலைமைக்கு வந்துருவோம். இன்னைக்கு ஐரோப்பிய நாடுகளோட நிலைமை அதுதான் இல்லையா? முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த நிலை வந்திருக்காதேன்னு அப்போ வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை.
ஒன்று தெரியுமா ரான், அடுத்த சந்ததியின் பொறுப்பை தேவன் நம்ம கிட்ட கொடுத்துருக்காரு வேதாகமத்தில்.
ஆமா ஜாய்ஸ்,
ஆனால் நாம் இப்படி நினைக்கிறது ரொம்ப தவறு. அந்த சந்ததி பெரியவங்களாகும்போது நான் இருக்க மாட்டேன், இது என்னோட வேலை இல்லை, இது என்னுடைய பொறுப்பும் கிடையாதுன்னு.
ஆமாம்மா,
ஆனால் இது உங்களுடைய பொறுப்பு தான். ஏன்னா அடுத்த சந்ததியார் சத்தியத்தை தெரிஞ்சுக்கும்படி செய்கிற பொறுப்பை தேவன் வேதத்தில் நம்ம கிட்ட தந்திருக்காரு.
சரி,
ஒரு சின்ன பிரேக் எடுக்க போகிறோம். ஒரு நிமிஷத்தில் திரும்ப வந்து குறிப்பாக எந்த விஷயத்தை பற்றி நாம் பேச போகிறோன்னா, நான் ஒன்றை கேள்விப்பட்டேன், சரியா தப்பான்னு பார்த்து நீங்களே சொல்லுங்கள். இன்றைய சபைகள் தங்களுடைய பணத்தின் பெரும் பகுதியை பெரியவங்களுக்காகத்தான் செலவிடுறாங்க. சிறுவர்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் கொஞ்சம் பணத்தை தான் முதலீடு செய்கிறாங்க. ஆனால் நிறைய பணம் இவங்களுக்கு தான் செலவிடணும்னு நினைக்கிறேன். சிறு இடைவெளி எடுக்கப் போகிறோம். பிறகு மறுபடியும் வந்து இன்றைய இளைஞர்களின் வளர்ச்சி பொறுப்பு நம் கையில் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய சில வல்லமையான கருத்துக்களை குறித்து நாங்கள் கலந்துரையாட இருக்கின்றோம். மீண்டும் வரவேற்கிறேன். டீன் மேனியாவின் ஸ்தாபகர் ரான் லூசிடம் பேசுகிறோம். இன்றைய நம் இளைஞர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் தீவிரமான போராட்டத்தை பற்றியும் நாம் எப்படி அவர்கள் வெற்றி பெற உதவலாம் என்று பேசப் போகிறோம். ரான், நிகழ்ச்சியின் முதல் பகுதியில சில நல்ல தகவல்களை எங்களுக்கு நீங்க சொன்னீங்க. இளைஞர்களும் சிறுவர்களும் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பற்றி நல்லா சொன்னீங்க. சபைகளை பற்றியும் அவைகள் இளைஞர்களுக்கு எதை கொடுக்குது எதை கொடுக்கறது இல்லைங்கிறத பற்றியும் நாம் பேசணும். நான் கேள்விப்பட்டேன், ஆனால் இது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் இது உண்மையா இருக்கும்னு சந்தேகப்படுறேன். ஆக பல சபைகள் பெரும்பாலான பணத்தை பெரியவர்கள் ஊழியத்துக்கு தான் செலவிடுறாங்க. பிறகு மீதமுள்ள பணத்தை தான் அதிக தயக்கத்தோடு சிறுவர்கள் இளைஞர்களுக்கு செலவிடுறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம், உண்மைதான் ஜாய்ஸ். நாடு முழுசும் இருக்கிற பலவிதமான பிரிவுகளில் இருக்கிற தேசிய இளைஞர் தலைவர்கள், இளைஞர் ஊழியங்கள், போதகர்கள் கிட்ட எல்லாமே நாங்கள் கேட்டோம். இவ்வளோ சபைகளும் ஊழியங்களும் இருக்கும்போது நம்ம நாட்டில் கிறிஸ்தவ இளைஞர்கள் எப்படி வெறும் 4% தான் இருக்காங்கன்னு சொல்றீங்கன்னு.
யார் இந்த 4%? அதை விரிவாக சொல்லுங்க.
இன்றைய சந்ததியில் 4% மட்டும்தான் வேதத்தை நம்புறாங்க, விசுவாசிக்கிறாங்க, கிறிஸ்தவர்களாக இருக்காங்க. சபைக்கு போறவங்க நிறைய பேர் இருந்தாலும் வேதத்தை அடிப்படையாக வச்சு அதன்படி ஒழுக்கமாக வாழ்றவங்க வெறும் 4% பேர் தான். இதுக்கு முன்னாடி இப்படி இருந்ததே இல்லையா? ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நாங்கள் மறுபடியும் மறுபடியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, போதகரும் தலைவரும் எல்லாருமே பெரியவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து சந்தோஷப்படுத்துறாங்க. ஆனால் இளைஞர்கள் மற்றும் சிறுவர்களுக்கு தீவிரமான ஊழியங்கள் செய்யறதில்லை. ஏன்னா பெரியவங்க தான் தசமபாகம் கொடுக்குறாங்க, அதனால அவங்கள சந்தோஷப்படுத்துறாங்க.
சரி
அதோட உண்மை என்னன்னா, நிறைய இளைஞர் ஊழியம் பணம் இல்லாம இருக்கு. இளைஞர் போதகருக்கு சம்பளம் இல்லை, தன்னார்வ தொண்டு தான் செய்யணும், பண உதவி இல்லை, பாட புத்தகங்கள் இல்லை, கட்டிடங்கள் இல்லை, இளைஞர் நிகழ்ச்சி இல்லை, அப்புறம் ஒலி ஒளி வீடியோ இந்த மாதிரி இளைஞருக்குரிய ஊழிய பொருட்களும் இல்லை.
சரி,
அதாவது பிதாக்களின் இருதயத்தை நாம பிடிக்காம இருந்துட்டோம்னா, பெற்றோர்கள், ஆவிக்குரிய பெற்றோர்கள், போதகர்கள் மனசை நாம பிடிக்கலைன்னா நமக்கு பெரிய இழப்பு தான் ஏற்படுங்கிறதான் உண்மை. இளைஞர் ஊழியம் தீவிரமா இருக்கிற ஒரு சபையை இன்னைக்கு நாம பார்க்கவே முடியாது. பண விஷயத்துல உண்மையுள்ள ஆழ்ந்த அர்ப்பணிப்புள்ள தியாக மனப்பான்மை இருக்கிற போதகர்களும் இன்னைக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்காங்க. அதாவது இனி பெரியவங்களுக்காக கட்டடம் கட்ட போறதில்ல, இளைஞர்களுக்காகவும் சிறுவர்களுக்காகவும் தான் கட்டடம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப கம்மி. இது மாதிரி தீர்மானங்களை நம்ம உடனே எடுத்தாகணும்.
பெரியவர்கள் தான் அந்த தீர்மானத்தை எடுக்கணும். என்னோட மகளுக்கு 4 பிள்ளைகள். அதில் ஒரு பேரன் வாலிப வயது அடைஞ்சான். அவனை எந்த சபைக்கு அனுப்புறதுன்னு 2 வருஷங்கள் மக தேடினா. தன்னை பத்தியும் தன் கணவரை பத்தியும் அவ கவலைப்படலை. தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏற்ற ஊழியம் செய்கிற சபையத்தான் அவ தீவிரமா தேடினா. பெரியவங்களுக்குத்தான் ஊழியம் தேவைன்னு பல ஊழிய தலைவர்கள் தவறா நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைகளை வச்சுக்கிட்டு இருக்கிற நிறைய பெற்றோர் எந்த சபை தங்கள் பிள்ளைகளுக்கு சரியான ஒழுக்கத்தை நிறைவா கற்றுக் கொடுக்குதோ அங்கே போகலான்னு ஏக்கத்தோடு தேடிக்கிட்டு இருக்காங்க.
நிச்சயமா ஜாய்ஸ், ஏன்னா வாழ்க்கையின் நுனியில் இருக்கிறாங்க. தங்கள் பிள்ளைகள் தேவனுக்குள் வளரவும், தேவனில் பரவசம் அடையவும், தேவனோடு தொடர்பு படுத்தவும், தேவ காரியங்களை ஈடுபட செய்யவும் எப்படி உதவி செய்யறதுன்னு தெரியாம இருக்காங்க.
சரி
நம்ம பிள்ளைங்களை வளர்க்கிற முழு பொறுப்பையும் சபையிடத்துல விடாம நாம கவனமா இருக்கணும்.
சரி
பிள்ளைங்க சண்டே ஸ்கூலுக்கும் வாலிப கூடுகைக்கு போறாங்க, நாம சொல்லித்தர தேவையில்லைன்னு பெற்றோர்களாகிய நாம நினைக்கிறோம். ஆனா கிறிஸ்துவுக்கான உயிருள்ள முன் உதாரணங்களா பெற்றோர்களாகிய நாம தான் இருக்கணுங்கிறத மறந்துடக்கூடாது.
சரி சரி,
நாம வேதம் வாசிச்சு ஜெபிக்கிறதையும், முன்னால நம்ம கிட்ட இருந்த பலவீனங்கள் இப்ப இல்லாம போனதையும், நம்மில் உண்டான மெய்யான மாற்றத்தையும் இன்னைக்கு பிள்ளைங்கள் பார்க்கும்போது அதை உணருவாங்க.
ரொம்ப சரி. நாம சொல்ற காரியத்தை விட நம்ம செய்யற காரியம் தான் அதிகமாக பாதிக்குது.
உண்மைதான் ஜாய்ஸ். அதாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, மற்ற பிள்ளைங்களையும் நாம கவனிக்காம விட்டாலும் நமக்கு அது இழப்பு தான். என் பிள்ளைகளை வளர்க்கவே எனக்கு நேரம் இல்லை, இதுல எப்படி நான் மற்ற பிள்ளைங்களை வளர்க்குறதுன்னு நாம கேட்போம். ஆனா பக்தி இல்லாத பெற்றோர்களின் பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்த யார் இருக்காங்க? யார் அவங்களுக்கு ஊழியம் செய்யறது? நம்ம பிள்ளைங்களை மட்டும் காப்பாற்றி நம்ம நாட்டை இழந்தாலும் நமக்கு அது இழப்பு தானே. நம்ம பிள்ளைங்க யாரை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க? வெறும் 4% இளைஞர் தான் கிறிஸ்தவர்கள்னா அவங்க எங்க வாழ்வாங்க? ஆக இளைய சமுதாயத்தை காப்பாற்றுகிற கிரை அப்படிங்கிற இயக்கம் பெற்றோர்கள் முழு ஈடுபாட்டையும் எதிர்பார்க்குது. அதாவது அப்பா அம்மாக்கள் தங்கள் பிள்ளைகளோட சர்ச்சுக்கு போகும்போது போற வழியில் உங்க ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லணுமா? அதுக்கு நாம சீக்கிரம் எழுந்திருக்கணும். ஒருவேளை அதுக்காக நாம செலவழிக்க வேண்டியும் இருக்கலாம். ஒருவேளை சர்க்கஸ் வந்தால் அதுக்கு நாம கூட்டிட்டு போறோம்ல, கிரிக்கெட்டு கூட்டிட்டு போறோம்.
சரி.
அதே மாதிரி தேவனுக்காக அட்லீஸ்ட் இதையாவது செய்யலாம்ல. பிள்ளைங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும், பேர பிள்ளைங்களை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். இன்னைக்கு அநேக பிள்ளைகளுக்கு தங்களோட தாத்தா பாட்டியை பத்தி எதுவும் தெரியறதில்ல. பெரியவங்கள் இளைய சமுதாயத்தினருக்கு போதிக்கிறத நாம இப்ப முற்றிலுமா இழந்து போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஞானமா சேர்த்து வைக்கிறீங்க, பிள்ளைகளுக்கும் பேர பிள்ளைங்களுக்கும் அவங்க நல்லா வாழணுங்கிறதுக்காக நிறைய சேர்த்து வைக்கிறோம். ஆனா இப்ப இருக்கிற நிலைமை 10-20 வருஷம் நீடிச்சா பாதையே மாறி போயிடும்.
ஆ
20 வயசுக்கு முன்னாடியே இளைஞருடைய வாழ்க்கையில முதலீடு செஞ்சிருந்தா இப்போ அவங்களோட வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமேனு பின்னாடி நாம வருத்தப்படுவோம்.
சரி. ஒரு விஷயம் தெரியுமாரான், என்னுடைய ஊழியம் பெரியவங்களுக்கான ஒன்று தான். ஆனாலும் இன்றைய சமுதாயத்து இளைஞர் சிறுவர்கள் மீது சில வருடத்திற்கு முன்னாடி தேவன் எனக்கு ஒரு பாரம் கொடுத்தாரு. அதனால இளைஞர்களுக்காகவே சென்ட் லூயிஸ் இளைஞர் கனவு மையம்னு ஒரு சபையை நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். முக்கிய காரணம் என்னன்னா, நான் இந்த மையத்தை ஆரம்பிச்சது எதுக்காகன்னா, நகரத்தில் இருக்கிற இளைஞர்களை சந்திக்கணும் அப்படிங்கிறதால தான். ஏன்னா அவங்களோட வாழ்க்கை சீரழிஞ்சு நாசமாகிட்டே இருந்தது. அவங்க மாறணும்னு அதனுடைய பலனாகத்தான் நாங்கள் கடுமையாக உழைக்காம இளைஞர்களை சந்திச்சதுனாலேயே இப்போ சுமார் 1000 பேருக்கு மேலே அந்த சபைக்கு வர்றாங்க. அந்த இடத்துல இப்படி நடக்கிறதே இல்லை. இளைஞர்களுக்கு அருமையான நிகழ்ச்சிகளை நடத்துறதுனால தான் நிறைய பேர் அங்கே வர்றாங்க. இளைஞர்களோட வாழ்க்கை தலைகீழாக மாறுறதால நாங்கள் கண்கூடா பார்க்குறோம். கடந்த சில வருஷங்களாக நாங்கள் ஊழியம் செய்கிற விதத்தில் எவ்வளவோ மாற்றங்களை நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதாவது விளக்கமாக சொல்லணும்னா, எங்கள் செய்தியை நாங்கள் மாற்றிக்கலை, ஒழுக்கத்தை குறைச்சிக்கல, எங்கள் மதிப்பை குறைச்சிக்கல. Joyce Meyer ஊழியத்துக்கு வேற அட்டை போடுறோம். இன்றைய இளைஞர்களுக்கு ஏற்ற விதமாக நவீனமாக்கி இருக்கோம். அதாவது பழங்காலத்து ஊழியத்தை போல இது தெரியாமல் இருக்க நிகழ்காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சபையும் ஒவ்வொரு ஊழியமும் மாற வேண்டியது ரொம்ப அவசியம்னு நான் நினைக்கிறேன். மேலும் ஒத்துப்போகக்கூடாது. ஆனால் இது இளைய தலைமுறைக்கு ஏற்றாற் போல இருக்கணும். ஏன்னா நம்முடைய இளைஞர்கள் தான் தேசத்தின் எதிர்காலம்.
உண்மைதான் ஜாய்ஸ். 60 வயசுல இருக்கிறவங்களுக்கான ஷூ மற்றும் பல பொருட்களை தயாரித்த தொழில் நிறுவனங்கள் இப்போ இளைஞர்கள் மீது கவனம் செலுத்துறாங்க.
<laughs>
ஏன்னா இப்போ அவங்க வியாபாரத்தில் சரிவு ஏற்பட்டிருக்கு. ஆனால் நாம அதை செய்யறதில்லை. ஏன்னா அவங்க கிட்ட இருந்து பணம் பிடுங்கிறதுக்கு நமக்கு தெரியாது.
ஆமா, சரி,
தொழில் நிறுவனங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சபைக்கு இன்னைக்கு தெரியறதில்ல. நாம முதலீடு செய்யணும் அப்படிங்கிறத நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். அதிகபட்சமா இருக்கிற இளைஞர்கள்ல 4% பேர் தான் கிறிஸ்தவங்கள்னா நமக்கு தான் இழப்பு, எல்லா சர்ச்சுக்கும் இழப்பு தான். ஐரோப்பாவில் ஒவ்வொரு ஞாயிறும் ஆயிரக்கணக்கான காலி ஆலயங்களை நாம பார்க்க முடியும்.
ரொம்ப ரொம்ப சரி,
இன்னும் கொஞ்ச நாள் அமெரிக்காவும் அப்படி ஆயிடும். அதனால நாம் இதை கூர்ந்து கவனிக்கணும். இதுக்கு ஒரு புது அட்டை போடணும். சபையோட தோற்றத்திலையும் நாம பணம் முதலீடு செய்ய ஆரம்பிக்கணும். முக்கியமாக அடுத்த வருஷம் சபையில் நீங்கள் பட்ஜெட் போடும்போது நீங்களா கொடுக்குற காரியங்களில் கூட இதுக்கு ஏற்ற மாதிரி பணத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதாவது சிறுவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எங்கள் சபையில் நாங்கள் தேவன்கிட்ட கேட்குற விஷயம் இதுதான். 10,000 சபைகள் அடுத்த 5 வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷமும் 2 மடங்கா வளரணும்.
சரிதான்,
2 மடங்கு சீடர்கள்னு வளரணும்.
சரி,
2 மடங்கு மட்டும் பத்தாது, சீடராகவும் அவங்கள மாற்றப்படணும். இன்றைய சபைகளில் மாபெரும் உத்வேகம் உண்டாகணும்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
பெரியவங்க தான் தன்னார்வத்தோட வந்து ஆலோசனைகள் கொடுக்கணும், மிக தாராளமாக கொடுக்கணும். இளைஞர்களோட ஊழியத்தை கட்டி எழுப்ப தெரிஞ்ச முன்னோர்கள் இன்னைக்கு அவசியம். அதோட திறமை மிக்க இளைஞர்களை போதகராக நியமிக்கணும். எல்லாத்துலேயும் தலையிடுற அனுபவம் மிக்க போதகர்களும் இருக்கணும். வெறும் 10 பேர் வச்சு துவங்கினாலே இன்னும் 5 வருஷத்துல 3 கோடி இளைஞர்களை கிறிஸ்தவர்களாக்க முடியும்.
ஆமா,
33 கோடி இளைஞர்கள் தான் இருக்காங்க. இது சாத்தியம். சிறுவர்கள் மீதும் தேவனுக்கு என்று வைராக்கியம் உள்ள இருதயம் கொண்ட எல்லா சபைகளும் இப்படி சொல்லணும்.
வாவ், அருமையான.
நாம் என்ன செய்யலாம், எதை துவங்கலாம்னு திட்டம் போடணும். எனக்கு தெரிஞ்சு 3 மாசத்துக்கு முன்னால 2 சிறுவர்களை வச்சு துவங்கின ஒரு சபையில இப்போ 100 சிறுவர்கள் வராங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். சிறுவர்கள் மீது அந்த சபை அவ்வளவு அக்கறை காட்டுறாங்க. நாமும் அதே அக்கறையை செலுத்தினா நாமும் நிச்சயமா அந்த நிலையை அடைய முடியும்.
ரான், நான் எழுதின சிந்தனையின் போர்க்களங்கிற புக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க? 15 வருஷத்துக்கு முன்னாடி இதை நான் எழுதினேன். அதிகமாக விற்பனையான புஸ்தகம். இந்த புக்கை சிறுவர் இளைஞர்களுக்காக மாற்றி எழுதும்படியாக உந்தப்பட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
இளைஞருக்கும் இன்று சிந்தனையில பிரச்சனைகள் இருக்குதா?
நிச்சயமா இருக்கு ஜாய்ஸ். அதாவது முன்னாடியே நாம பேசின மாதிரி அழிவுக்கான சந்தர்ப்பங்கள் இன்னைக்கு நிறைய இருக்கு. இளைஞர்கள் அதால சூழப்பட்டு இருக்காங்க. வாரத்துல 1 அல்லது 2 மணி நேரம் ஆலயத்துக்கு வர்றாங்க. ஆனா மற்ற நேரத்துல எல்லாம் ஐயோ கலாச்சாரம் சீரழிக்குதே, இதனால நாங்க சிறுவர்களுக்கு போர் வீரரா பயிற்சி கொடுக்குறோம், பாரம்பரிய கிறிஸ்தவர்களா இராம தேவனுக்கு தீவிரமா செயல்படும் போர் வீரர்கள் போல இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
சரி
ஆனா ஈராக்கில் இருக்கிற வீரர்கள் மாதிரி தங்கள் கவனத்தை போரை விட்டு வேற எதிலாவது செலுத்தினால் உயிரை இழக்க நேரிடும் நிலைமை.
சரி,
நம்ம பிள்ளைகளுக்கு இன்னைக்கு அதுதான் நிலைமை. சபைக்கு வராங்க, வாலிபர் கூட்டத்துக்கு வராங்க, வாலிபர் முகாமுக்கு வராங்க, இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனா அது முடிஞ்ச உடனே உலகம் அவங்களோட கவனத்தை திசை திருப்புது.
ரொம்ப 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 சரி.
பணத்தை பிடுங்கவும், இசையை பிடுங்கவும், மனசை பிடுங்கவும், இப்படி அவங்களுடைய எண்ணம் எல்லாமே மாறி போயிடுது. அதனால அவங்க மனசை பாதுகாக்க நாம கற்றுக் கொடுக்கணும். மனசை மாற்றி அமைக்கணும். தானாக தேவ காரியங்களை நேசிக்கவும் மற்ற காரியங்கள்ல இருந்து விடுபடவும் நாம கற்றுக் கொடுக்கணும்.
ரான், மறுபடியும் நாளைக்கு நீங்கள் எங்களோட இருக்க போறீங்க. சொல்றதுக்கு உங்ககிட்ட நிறைய விஷயம் இருக்குன்னு நினைக்கிறேன். பெரியவர்களாகிய நாம் இளைஞர் சிறுவர்களிடம் பேசுவது நல்லது என்று நான் நினைக்கின்றேன். இளைஞர்கள் ஏதோ வேற்று கிரகத்தில் இருந்து வந்தவர்களைப் போல நாம் நினைத்து அவர்களிடம் சரியாக நாம் பேசுவதில்லை. ஆம், நம்மை விட சற்று வித்தியாசமானவர்கள் தான். நாம் இளைஞராக இருந்த போது நமக்கு முன் இருந்தவர்களை விட சற்று வித்தியாசமாகத்தானே நாம் இருந்தோம். அனைவருக்கும் அன்பு பாசம் வேண்டும். அனைவரும் போஷிக்கப்பட விரும்புகிறோம். நம் மீது அக்கறை காண்பிக்க நாம் விரும்புகிறோம். உண்மையில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். இப்போதே இளைஞர்களை சந்திக்கும் பொறுப்பை நீங்கள் எடுத்து செயல்படுங்கள். பெற்றோரை பிரிந்து வாழ்கிற நீங்கள் அறிந்த சிறுவர்களுக்கு ஒரு தகப்பன் அல்லது தாயிடத்தில் இருந்து ஆலோசனை சொல்லலாமே, உங்களால் இயன்றதை செய்யலாமே. ஆனால் இது என்னுடைய பிரச்சனை அல்ல என்று மட்டும் சும்மா இருந்து விடாதீர்கள். ரான் லூசின் இணையதள விலாசத்தை தெரிந்து கொள்ளுங்கள். Teen mania. அவர் எதையெல்லாம் செய்கிறார் என்று தெரிந்து கொள்ளலாம். உதவி செய்யவும் நீங்கள் முன்வரலாம். உங்களுக்கு தேவையான பல அரிய தகவல்கள் அங்கிருக்கிறது. ஒரு பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை சீராக வளர்க்கவும் அவர்களுக்கு வந்து கொண்டிருக்கின்ற தீய தகவல்கள் அவர்களை பாதிக்காமல் தடுக்கவும் சரியான நல்ல தகவல்கள் அவர்களை சென்றடைய செய்யவும் கருத்துக்கள் இருக்கிறது. தொடர்ந்து பார்த்து எமது தகவல்களை எல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். நாளை இதே நேரத்தில் இதே இடத்தில் ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியை பாருங்கள். ரான் லூசுடன் சேர்ந்து இதை பற்றி தொடர்ந்து கலந்துரையாட இருக்கின்றோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.